Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Ration கடை பச்சரிசி ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். கல் மண்ணெல்லாம் நல்லா இல்லாமல் தூசியெல்லாம் புடச்சி எடுத்துட்டு இப்போ இந்த கப்புக்கு மெஷர் பண்ணிக்கிறேன். ரெண்டு கப் அளவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். என்ன இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னா அடை தோசையும் குடமிளகா சட்னியும் தான். ஃபஸ்ட்டு அடை தோசைக்கு ஊற வச்சிடலாம். அரை கப் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பு தான் சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவு கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கோங்க. உளுந்து அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. பாசி பருப்பு அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அடை தோசை செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நாலஞ்சு தண்ணி விட்டு நல்லா அலசிக்கணும். ரேஷன் கடை அரிசி ரேஷன் கடை பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விட்டு அலசிக்கோங்க. நல்லா நாலஞ்சு தண்ணிக்கு அலசிட்டிங்க அப்படின்னா அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல்லோ அந்த பருப்போட ஸ்மெல்லோ வராது. இப்போ நான் நல்லா நாலஞ்சு தண்ணிக்கு அலசிட்டேன். இப்போ நல்லா இந்த அரிசி பருப்பு எல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். கருப்பு கொண்ட கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஒரு மூணு மணி நேரமே நம்ம ஊற வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி அரைக்க முன்னே வெங்காயம் வணக்கிடலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ஜாஸ்தி எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு லைட்டாக அப்படி வதக்கி விட்டால் போதும். ஒரு மூணு செகண்ட் அந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா போதும். நம்ம மாவுக்கு நம்ம உப்பு சேர்த்து அரைக்கிறதுனால வெங்காயத்துக்கு உப்பு சேர்க்கணுன்னு இல்லை. இந்த மாதிரி மூணு செகண்ட் நம்ம வதக்கி விட்டுட்டு இது நல்லா வெங்காயம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் மாவு அரைக்க போகிறேன். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினா போதும், நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஊறின அரிசியை மிக்சி ஜாரில் ரெண்டு மூணு தடவையாக நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். கொண்டக்கடலை சேர்த்துட்டு அடை தோசை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன்.
இதோட மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வயசானவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பருப்பெல்லாம் வாய்வு பிடிச்சிக்கிட்டுதுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டாக ரெண்டு அடை சாப்பிட்றதுக்கு அவங்களால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பெருங்காயத்தூளும் பூண்டும் சேர்த்துட்டு நம்ம அடமாவை அரைக்கும்போது அவங்க வயிறார அடை தோசை சாப்பிடுவாங்க. கூடவே இந்த குடமிளகா சட்னி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே கூட ரெண்டு ஆப் அடை தோசை கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற அரிசியும் நான் அரைச்சிட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ மா அரிசியெல்லாம் அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. லேசாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரை அலசி மாவில் சேர்த்துக்கோங்க. வதக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் அடை தோசைக்கு நம்ம வதக்குனதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அதுதான் மாவு வந்து அந்த ஒரு மாதிரி கெட்டி கெட்டி இல்லாமல் நல்லா மிருதுவாக இருக்கும் மாவு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. இப்போ இதை இப்படியே மூடி வச்சுட்டு குடமிளகா சட்னிக்கு வதக்க ஆரம்பிச்சிடலாம். அடை தோசைக்கு வெங்காயம் வதக்குன அதே பாத்திரத்தில் நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கலருக்காக காஷ்மீரி சில்லி ரெண்டு சேர்த்துருக்கிறேன். இது சுத்தமாக காரமே இருக்காது, கலருக்காக மட்டும்தான். ரெண்டு காஷ்மீரி சில்லி காம்பை கிள்ளிட்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். வரமிளகா மூணு வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு குடமிளகா காரம் இருக்கும், அதனால் வரமிளகா கம்மி பண்ணிக்கலாம். நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டா ரெண்டா மூணாக நறுக்கிட்டு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கீத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு சட்னிக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு லைட்டாக அப்படி வதக்கி விடுங்க. வெங்காயம் எண்ணெயில் கொஞ்சமாக வதங்கி வரும்போதே பழுத்த தக்காளி ஒரு தக்காளியை சேர்த்துடுங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விடுங்க. குடமிளகா நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள், சிகப்பு, பச்சைன்னு சொல்லி இருந்த மிளகாயை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். விதையை நீக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா விதையோடு நீங்கள் வதக்குனிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் வரமிளகா நம்ம சேர்த்துருக்கிறதுனால அந்த குடமிளகாயில் உள்ள விதையை நீக்கிட்டு நம்ம சட்னிக்கு வதக்கிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இந்த தேங்காய் துருவல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வர்ற மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்ச குடமிளகாயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பரட்டி விடுங்க. லைட்டாக குடமிளகா சுருண்டு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். குடமிளகா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ இந்த பார்த்திங்கன்னா தெரியும் லைட்டாக சுருண்டு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் சின்ன ஜாரில் ரெண்டு தடவை சட்னி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். முதல்ல நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. முதல்ல அந்த தக்காளியில் இருக்க அந்த ஈரத்தன்மையிலே சட்னியை ஒரு சுற்று சுற்றிட்டு தண்ணி வேணும்னா சேர்த்து சட்னியை அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. சட்னி நல்லா அரைச்சாச்சு. ஒன்று போல் கலந்து விட்டுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெயில் தாளிச்சுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கீத்து கருவேப்பிலையை ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துட்டு சுட சுட அடை தோசையை சுட்டு சட்னியோட பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கல் இப்போ அடுப்பில் சூடாயிட்ருக்குது. மாவை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றுங்க. இந்த மாதிரி நல்லா சுற்றி ஓரங்களெல்லாம் சமன் பண்ணிவிட்டு சுற்றி ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு மூடி விட்டு வேக விட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரம் அடை தோசை ரெடி ஆகும். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நம்ம தோசையை திருப்பும்போது நல்லா வெந்து நல்லா ரெண்டு பக்கமுமே மொறு மொறுன்னு வெந்து வரும். அடை தோசையில் பருப்பு எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால நல்ல புரோட்டீன் உணவும் கூட. காலையில் இந்த மாதிரி உணவு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படியான அன்றைக்கி நாள் முழுக்க தேவையான எனர்ஜியான சத்து கிடைக்கும். அதே மாதிரி குடமிளகாயிலையும் பார்த்திங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்திக்கான சத்து வந்து அதிகமாக இருக்குது. குடமிளகாய் எப்போவுமே நம்ம கிரேவி செஞ்சுருப்போம், நம்ம ச இதுக்கெல்லாம் சாண்ட்விட்சுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த சட்னி செஞ்சு பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி சட்னி தான் கேட்பாங்க. ரெண்டு அடை தோசை சாப்பிட்றவங்க நாலு அடை தோசை சாப்பிடுவாங்க. அடை தோசைக்கு பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷன் இந்த குடமிளகாய் சட்னி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.